சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நம்மளை குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா நாம் ஒரு முப்பது வருட வாருக்கு பின்னாடி தான் இண்டஸ்ட்ரியை இது பண்ணுறோம். ஹாலிவுட்லேயே ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் இருக்கிறப்போ நமக்கு இருக்காதுன்னு நாம சொல்ல முடியாது இல்லையா? நாம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போது அந்த நேரம் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், எனக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் ஒரு பொண்ணாக இருக்கிறனால உங்களை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, எடுத்துக்க முடியாது அப்படின்னு நிறைய சொன்னாங்க. என்கிட்ட ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம சொசைட்டியில் பெண்கள் சினிமாவுக்கு வர்றதுங்கிறது ரொம்ப ஒரு புதுசான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க காலங்காலமாக பார்த்துருக்கிற பெண்கள் எல்லாம் வீட்டில் இருந்து வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சட்டுன்னு ஒருத்தங்க வந்து நிற்கும் போது அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
பிள்ளைகளுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ரெண்டாவது என்னன்னா, நம்ம காலங்காலமாக ஆக்ட்ரஸா சிங்கர்ஸா இன்னொருத்தங்க சொல்றத செய்யற ஒரு கிரியேட்டிவ் தான் நாங்கள் பெண்கள் பார்த்து வச்சிருக்கோம். சட்டுன்னு வந்து கமாண்டிங் பொசிஷன்ஸ்ல அவங்க வந்து உட்கார்றாங்க, டைரக்டரா ப்ரொடியூசரா ஒரு கமாண்ட் அவங்க சொல்றாங்கிறப்போ அதை ஈஸியா அவங்களால எடுத்துக்க முடியாது. ஓகே நீங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு ஒரு பொண்ணு வந்து அங்க சொல்லும்போது சட்டுன்னு அவங்களுக்கு என்னடா இது அப்படிங்கிற அந்த இயல்பு வந்துடும். ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்கள் அதை விட கூட. ஏன்னா பெண்களுக்கு சக பெண்கள் மேலே நிற்கும் போது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மனத்தடங்கள் வரும். ஆக இந்த மாதிரியான சைக்காலஜிக்கல் சோஷியல் இஷ்யூஸ் இதெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.